ஸோ காய்ஸ், சுருளி ஃபால்ஸில் குளிச்சுட்டு அப்படியே கொடைக்கானல் போகலான்னு சொல்லிட்டு தேனியை கிராஸ் பண்ணிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெருசாக லிங்கம் ஒன்று தெரிஞ்சுது. என்னடா இது ஈஷா டெம்பிள் மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்த்தா வந்த கோயில் தாங்க இந்த கோடி லிங்கேஸ்வரர் கோயில். இந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நிறைய லிங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு முக்கியமான பாட்டை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா நம்ம பன்னெண்டு ராசிக்கு ஏற்ற மாதிரி பன்னெண்டு லிங்கங்கள் வந்து இங்கே இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லிங்கம் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி, கடகராசிக்கு வந்து ஓங்கேஸ்வரர் லிங்கம் இருக்கும். உங்கள் ராசிக்கு என்னென்ன லிங்கம் இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோவை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
என் கண்ணிரண்டை காப்பாத்தும் கண்ணிமையும் நீதான், என் தோள்களிலே முழுபலமாய் உள்ளவனும் நீதான், என் நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதான், என் சொல்லில் குடியிருக்கும் சத்தியமும் நீதான். ஆ, இன்னுயிராய் வந்தவனே என் உயிரும் நீதான், என் இருதயத்தில் துடிதுடிப்பாயிருப்பவனும் நீதான்.